அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை நேர்பட ஒழுகு. ஒழுக்கம் தவறாமல் நேர்மையான வழியில் வாழ வேண்டும். இதன் பொருளை உணர்த்தும் ஓர் அழகான வாழ்க்கை பாட கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். தென்னமரத்தூர் என்னும் கிராமத்தில் நிதேஷ் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலி, ஆனால் ஒரு பழக்கம் இருந்தது. தவறு நடந்தால் அதை மறைக்க முயல்வான். ஒரு நாள் பள்ளியில் ஓட்டப் போட்டி நடந்தது. நிதேஷ் மிக வேகமாக ஓடினான். ஆனால் நடுவில் கால் தடுக்கி கீழே விழுந்துவிட்டான். இதனால் மற்றவர்களெல்லாம் அவனை முந்திச் சென்றனர். விழுந்த கோபத்தில் நிதேஷ் தன் நண்பன் பரத் மீது பழி போட்டான். பரத் தான் என்னை தள்ளிவிட்டான் என்று பொய் சொல்லிவிட்டான். அதை கேட்ட ஆசிரியர் மெதுவாக நிதேஷை நோக்கி, நிதேஷ், உண்மையை சொன்னால் நான் உதவுகிறேன். ஆனால் பொய்யால் கிடைக்கும் வெற்றி ஒரு நாளும் நன்மை தராது என்று கூறினார். அந்த வார்த்தைகள் நிதேஷின் மனதில் ஆழமாக பதிந்தது. அவன் தலை குனிந்து உண்மையை ஒப்புக்கொண்டான். ஆசிரியரே, யாரும் என்னை தள்ளவில்லை, நான் தான் தடுமாறி விழுந்துவிட்டேன். ஆசிரியர் சிரித்துக்கொண்டு, இப்போதுதான் நீ உண்மையான வெற்றியை பெற்றுள்ளாய். நேர்மையாக நடப்பதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய பலம் என்று பாராட்டினார். அந்த நாள் முதல் நிதேஷ் எந்த சூழலிலும் பொய் சொல்லாமல் உண்மையுடனும் ஒழுக்கத்துடனும் வாழ தீர்மானித்தான். அவன் மெதுவாக அனைவரின் நம்பிக்கையையும் பெற்றான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: ஒழுக்கம் தவறாமல் உண்மையுடன் வாழ்ந்தால் வாழ்க்கை வளமாகும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.